ஜெர்மனி யூரோப்பியன் யூனியன்லேயே ஒரு பவர்ஃபுல்லான நாடு. ரொம்பவே மிலிட்ரி பவரில் அமெரிக்காவுக்கு கொஞ்சம் பயத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு இருக்க ஒரு நாடுன்னு சொல்லலாம். இந்த நாடு இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிச்சதுலேருந்து உக்ரைனியர்களுக்கு நிறைய ட்ரைனிங்ஸை கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது F-16 fighter ஜெட்ஸை ரிசீவ் பண்ணுற மூடில் உக்ரைனியன்ஸ் இருக்காங்க. F-16க்குனே பிரத்யேகமான நிறைய ரன்வேஸை டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இப்போ புதுசாக ஒரு கதை வெளியில் வந்திருக்கு, ஜெர்மனியில் ஏலியன்ஸ்னு சொல்லிட்டு. என்னடா சொல்கிற, ஜெர்மனியில் ஏலியன்ஸ் யாராச்சும் ஃபைன் பண்ணிட்டாங்களா, இல்லை UFO ஏதாச்சும் ஜெர்மனியில் வந்து லேண்ட் ஆயிடுச்சான்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல தான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்குது. அந்த ட்விஸ்ட் என்ன, உக்ரைனியன்ஸ்க்கு F-16 உண்மையிலே கிடைக்குமா? அது மட்டும் இல்லாமல் ரஷ்யா புதுசாக ட்ரோன் கூட ஜெட் இன்ஜின்ஸை சேர்த்து உக்ரைனியன்ஸை கொஞ்சமாக அதட்டி பார்த்துருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னொரு இன்ஃபர்மேஷன் வெளியில் வந்திருக்கு. இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham வழங்கும் TP Trending. முதல் விஷயம், ரஷ்யா இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிச்சதுலேருந்து ஈரானோட ஷாஹித் 136 வகை ட்ரோன்களை பயன்படுத்திட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இது எதுலையுமே இல்லாத ஒரு புது விதமான அப்டேட்டை பண்ணி இப்போது அந்த ட்ரோனோட அடுத்த கட்ட வேர்ஷன்ஸை ரொம்பவே மாஸ் லெவலில் உக்ரைனுக்கு அகேன்ஸ்டாக பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. முதல் விஷயம் என்னன்னா, முன்ன இந்த ட்ரோனில் இருந்தது எல்லாமே பிஸ்டன் இன்ஜின்ஸ் தான். இந்த பிஸ்டன் இன்ஜின்ஸால் அதிகப்படியான த்ரஸ்டையோ இல்லை அதிகப்படியான பவர்ஸையோ ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. ஒரு மீடியம் லெவலில் ஒரு ட்ரோன், நார்மலான ஒரு கமிகாசி ட்ரோன் எந்த அளவுக்கு பவர் தேவைப்படுமோ அதை மட்டும் தான் அதால் ப்ரொடியூஸ் பண்ண முடியும். ஆனால் ஜெட் இன்ஜின்ஸை நம்ம ட்ரோனில் இண்டக்ட் பண்ணால் அந்த ட்ரோனோட நிலமையே வேறு. கிட்டத்தட்ட ஒரு சின்ன ஃப்ளைட்டு மாதிரி தான் அது. இப்போது நார்மலான ஒரு ட்ரோனால், இந்த பிஸ்டன் பவர் இன்ஜினோட இருக்க ட்ரோனால் 200லேருந்து 300 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்க முடியும்னா, அதுவே இந்த ஜெட் பவர்டு ட்ரோன்ஸால் நம்மளால் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு 800லேருந்து 1000 கிலோமீட்டர் வரைக்கும், கிட்டத்தட்ட மேக் 1 வரைக்கும் இந்த ட்ரோன்களால் அதிகப்படியான வேகத்தில் பயணிக்க முடியும். ஒரு சூசைட் ட்ரோன் இந்த மாதிரி அட்டாக் பண்ணிட்டு டெஸ்ட்ராய் ஆகிற டைப்பான ட்ரோனுக்கு இந்த வேகம்ன்றது ரொம்பவே அதிகமானது. இந்த ட்ரோனோட கேப்பபிலிட்டிஸையே மொத்தமாக அப்படியே புரட்டி போடக்கூடியதுன்னு சொல்லலாம். ஏன்னா ஷாஹித் 136 வகை ட்ரோனுக்கு அதிகபட்ச ரேஞ்சு 300 கிலோமீட்டர்லேருந்து 400 கிலோமீட்டர் வரைக்கும் ஒரு ஆவரேஜ் கிலோமீட்டர்னு சொல்லலாம். இதுவே இந்த ஷாஹித் 238 இந்த புது வகை ட்ரோனுக்கு இந்த ஜெட் இன்ஜின்ஸை பொருத்தி இருக்கிறதுனால இதோட ரேஞ்சுமே இன்னும் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதோட பேலோட் கெப்பாசிட்டியுமே இந்த 800 கிலோமீட்டர்ன்றது அது ஒரு நேர்கோட்டில் ஸ்ட்ரைட்டாக பறக்கிறப்ப இருக்க அதிகபட்ச வேகம் தான். ஆனால் அதுவே அது டார்கெட்டை நோக்கி கீழே டீப் டைவ் பண்ணுறப்போ இதோட வேகம் பூமியோட ஈர்ப்பு விசை காரணமாக இன்னமும் அதிகமாக இருக்கலாம்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த ட்ரோனை சில ரீஜியன்ஸில் உக்ரைனியன் சுட்டு வீழ்த்துட்டு அதுக்கான எவிடன்ஸையும் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நல்லா பாருங்க, ஷாஹித் 136 வகை ட்ரோன்களை ரஷ்யா ஏற்கனவே பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ஆனால் ஈரான் என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து இந்த யுத்தம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தான் நாங்கள் ரஷ்யாவுக்கு கொடுத்தோம், ஸோ இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் எங்களுக்கு எந்த இன்வால்மெண்ட்டும் கிடையாதுன்னு சொல்லி அவங்களோட பழி அவங்க கழிச்சுக்கிட்டாங்க. ஆனால் இப்போ இருக்கிற நிலைமையை பாருங்க, அதோட அப்கிரேடட் வெர்ஷனாக ஈரானால் அறிவிக்கப்பட்ட இந்த ட்ரோன்ஸுமே இப்போ ரஷ்யா கிட்ட இருக்குது. ரஷ்யாவுக்கு இன்டைரக்டாக இந்த ஈரான் என்ற நாடு இந்த அளவுக்கு உதவிகளை பண்ணி உக்ரைனுக்கு அகேன்ஸ்டாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சமாக இந்த உலகத்தோட பார்வையை ஈரான் பக்கம் திருப்பிக்கிட்டு இருக்காங்க. சரி, இதெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? இந்த F-16 வந்து ரொம்ப நாளாக உக்ரைனுக்கு வருது வருதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. 2024 வந்துருச்சு. அதை பற்றி ஏதாச்சும் அப்டேட் வந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா, இப்போது F-16 வந்து இந்த வின்டர் முடிஞ்சதுக்கப்புறமா ஸ்ப்ரிங்கோட ஆரம்ப பகுதியில் இந்த உக்ரைனுக்கு வரப்போகுதுன்னு சொல்லிட்டு அஃபிஷியலான கன்ஃபர்மேஷன்ஸ் நிறைய வந்துகிட்டு இருக்கு. அதுக்கு ஏற்ற மாதிரி இப்போ உக்ரைன் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அவங்களோட ஏர்ஃபீல்ட்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த F-16க்கு ஏற்ற மாதிரி அப்கிரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோவில் பார்த்துருப்போம், யூரோப் ரீஜனில் இருக்க ஒரு அட்வான்ஸ்டு ஃபைட்டர் ஜெட்டான சாப் கிரிப்பன் வகை விமானங்களை இந்த உக்ரைன் கேட்டிருந்தாங்க. ஆனால் அது அவங்களுக்கு கிடைக்கலன்னு சொல்லிட்டு தான் அவங்க F-16க்கு போனாங்கன்னு சொல்லிட்டு, அதுக்கான ரீசன் என்ன, F-16 விட ஏன் அந்த ஃபைட்டர் ஜெட் அவங்களுக்கு அவ்வளோ முக்கியம்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பேசியிருப்போம். பார்க்காத நண்பர்கள் பார்த்துக்கோங்க. இப்போது இந்த F-16க்கு ஒரு மிகப்பெரிய டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா, இதோட ஏர் இன்டேக் தான். இப்போ நார்மலான ஃபைட்டர் ஜெட்டை விட இந்த F-16 வந்து பெரிய ஏர் இன்டேக் ஒரே இடத்துல அதோட ஃப்ரண்ட் பாடியில் அதோட பெல்லிக்கு கீழே இருக்கும். இது என்ன பண்ணுன்னா, லேண்டிங் கியர் சின்னதாக இருக்க டைமில் எல்லா டஸ்ட்டையும் உள்ளே அப்சர்வ் பண்ணிவிட்டு ராக் மெட்டீரியல்ஸாக இருக்கட்டும், இல்லை சின்ன சின்ன தூசுகளாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே அது இன்ஜின்குள்ளே இழுத்து விட்டுரும். அப்படி உள்ளே போகிறப்போ இன்ஜினுக்கு இந்த டஸ்டஸாலையும் சின்ன சின்ன அந்த ஸ்டோன்ஸாலையும் பெரிய பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போது உக்ரைன் யூஸ் பண்ணிட்டு இருக்க மற்ற அந்த Su-25, MiG-29லாம் பார்த்தீங்கன்னா, அதுக்குன்னு ரஷ்யா தயாரிப்பில் இருக்க எல்லாத்துலேயுமே அதுக்குன்னு ஒரு விண்ட்ஷீல்டு மாதிரி கொடுத்து வச்சிருப்பாங்க. அதனால அந்த டஸ்டஸ் அவாய்ட் பண்ணப்படும். ஆனால் இந்த F-16ல் அந்த மாதிரி எந்த ஒரு அமைப்பும் கிடையாது. ஏன்னா F-16 உருவாக்கப்பட்டது ஒட்டு மொத்தமாக வெஸ்டர்ன் கண்ட்ரிஸை மனசில் மட்டும்தான் வச்சு. அவங்களோட நில அமைப்பு வேற, உக்ரைனோட இந்த ஈஸ்டர்ன் யூரோப்லேயும் ரஷ்யாவோட நிலப்பரப்புமே வேற. அதனால இந்த F-16க்கு அதிகப்படியான டேமேஜஸ் இன்ஜினுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவங்க கிட்ட இருக்க ஏர்ஃபீல்ட்ஸ் எல்லாத்தையுமே உக்ரைனியன்ஸ் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாடரேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்குன்னே ஸ்பெஷலைஸ்டாக நிறைய கான்கிரீட்டை ரெடி பண்ணி அதோட பேஸில் இந்த ஏர்ஃபீல்ட்ஸை கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ சரி, இந்த F-16 வர்றதுனால புதுசாக ஏன் கட்டணும், அவங்க கிட்ட இருக்க பழைய ஏர்பேசஸை அவங்க கொஞ்சம் மாடரேட் பண்ணலாமேன்னு பார்த்தா அங்கேயும் ஒரு பிரச்சனை இருக்குது. ரஷ்யாவோட விமானங்களை கம்பேர் பண்ணுறப்போ இந்த F-16 take off ஆகிறதுக்கு கொஞ்சம் பெரிய ரன்வே தேவை. உக்ரைன் கிட்ட இப்போ இருக்கிறதுல அதிகப்படியான ரன்வேஸ் ரஷ்யாவோட மிசைல் அட்டாக்காலையும் ட்ரோன் அட்டாக்லையும் ரொம்பவே டேமேஜ் ஆயிருக்கு. அந்த சின்ன ரன்வேஸ்லேருந்து இந்த F-16 விமானங்களால் டேக் ஆஃப் ஆகவே முடியாது. ஸோ உக்ரைனுக்கு வேறு வழியே கிடையாது. அவங்க புதுசாக இந்த மாதிரி ஏதாச்சும் ஏர் பேசஸையும் ஏர் ஸ்ட்ரிப்ஸையும் கட்டி தான் ஆகணும். சரி, இந்த F-16 உள்ளே வரப்போகுது. சரி, இந்த F-16க்கு ட்ரைனிங்னு ஒன்று கொடுத்துட்ருப்பாங்கல்ல, அதெல்லாம் எந்த கட்டத்தில் போயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதில் தான் ஜெர்மனியில் இப்போ ஒரு புதுசாக ஒரு புரளி கிளம்பியிருக்கு. இப்போ ஜெர்மனி இந்த F-16 ஓட்டக்கூடிய பைலட்ஸ்க்கும் சரி, உள்ளே போகிற அந்த லெப்பர்ட் வகை டேங்குகள் எல்லாத்துக்குமே ஜெர்மனியில் வச்சு அவங்களோட மிலிட்ரி பேசஸில் ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க. அப்படி இந்த உக்ரைனியன் பைலட்ஸ்க்கும் உக்ரைனியனோட ஆர்மி பர்சனல்ஸ்க்கும் எப்போல்லாம் ட்ரைனிங் கொடுப்பாங்களோ அப்போல்லாம் அந்த ஏர்பேஸை சுற்றி அன்னோன் ட்ரோன்ஸ் பறக்கிறதா ஜெர்மனி அஃபிஷியலாக ஒத்துட்ருக்காங்க. நிறைய மீடியா அவுட்லெட்ஸில் இதை ஒரு ஏலியன் ட்ரோன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த ட்ரோன் எங்கேருந்து வருது, இதை யார் அனுப்பிச்சாங்க, இந்த ட்ரோன் எதுக்காக இந்த இடத்துல வருதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ டெக்னாலஜிக்கலி அட்வான்ஸ்டாக இருக்க ஜெர்மனியாலேயே இன்னும் எதுவும் கண்டுபிடிக்க முடியல. இதுக்கு ஜெர்மனியில் இருக்க நிறைய மக்களும் உக்ரைனை சேர்ந்தவங்களும் இதுக்கு என்ன ஒரு பதிலாக சொல்கிறாங்கன்னா, இது வேற யாரோட வேலையுமே கிடையாது, ரஷ்யாவோட வேலை தான். ரஷ்யாவுக்கு ஆதரவான நிறைய நபர்கள் ஜெர்மனிக்குள்ளே இருக்காங்க. அவங்க இந்த உக்ரைனியன்ஸ்க்கு கொடுக்குற ட்ரைனிங்ஸ் எல்லாத்தையும் இந்த ட்ரோன்ஸ் மூலிமா கேப்சர் பண்ணி ரஷ்யாவுக்கு அனுப்பி வச்சுட்டு இருக்கிறதா அவங்களோட ஆதங்கத்தை தெரிவிச்சிருக்காங்க. மேபி இது உண்மையாக இருக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு கூட இருக்குது. ஏன்னா இந்த ட்ரைனிங் நடக்கிற எல்லா டைம்லையுமே மோஸ்ட் ஆஃப் the டைம்ஸில் இந்த ட்ரோன்ஸ்ன்றது அந்த மிலிட்ரி பேசஸ்க்கு மேலே பறந்துட்டுருக்கு. அதை ஜாம் பண்ணுறதுக்கு கூட இன்னும் ஜெர்மனி எந்த நடவடிக்கையும் பெருசாக எடுத்ததாக தெரியல. இப்போ தான் அவங்க அவங்களோட எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சூட்ஸ் எல்லாத்தையும் நம்ம இந்த பேசஸ் சுற்றி நிறுத்தி வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பேச்சிலே ஈடுபட்டிருக்காங்க. இது எல்லாம் ஒரு பக்கம் போயிட்டுருக்க, ஜெர்மனி இன்னொரு படி முன் வச்சு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் எங்களோட ரிப்பேர் யூனிட்ஸை வெஸ்டர்ன் உக்ரைனில் செய்ய போகிறோம். உக்ரைனுக்கு தேவையான எல்லா விதமான ரிப்பேர் ஃபெசிலிட்டியும் இப்போ உள்ளே போகிற F-16 உள்ளே போக போகுது. இதுக்கு முன்னாடியே லெப்பர்ட் வகை டேங்குகளும் ஜெர்மனியோட IRIS air defence system இது எல்லாமே உக்ரைனுக்குள்ளே இருக்குது. அதையெல்லாம் சரி பண்ணுறதுக்கான ரிப்பேரிங் யூனிட்டை முதல் டைமாக இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிச்சதுலேயே முதல் டைமாக ஜெர்மனி இப்போ உக்ரைனுக்குள்ளே வைக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இது இந்த வாரில் இன்னொரு கட்ட எஸ்கலேஷன்ஸை மேபி கொண்டு வரதுக்கான சான்சஸ் கூட இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் எந்த நாட்டோட ரிப்பேரிங் யூனிட்டும் அஃபிஷியலாக உக்ரைனுக்குள்ளே கிடையாது. ஏன்னா ரஷ்யா தெளிவாக ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்து உங்களோட மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டியை உள்ளே கொண்டு வந்து வச்சா எங்களோட ப்ரைமரி டார்கெட்டாக அது இருக்கும். அப்புறம் உங்களோட நாட்டு குடிமக்கள் உயிரிழந்துட்டாங்க, இல்லை எங்களோட ஃபெசிலிட்டியை ரஷ்யா அட்டாக் பண்ணிடுச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் எந்த விதமான காரணமும் எந்த விதமான ஒரு குற்றச்சாட்டையும் ரஷ்யா மேலே வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஓப்பனாக ஒரு வார்னிங் கொடுத்துட்டாங்க. அப்படி இருந்தும் ஏன் இப்போ ஜெர்மனி இதை வைக்கிறாங்கன்னா, ஜெர்மனிக்கு வேறு வழியே கிடையாது. ஏன்னா ஃப்ரண்ட் லைனில் அது ஜாப்ரோசிஷியா ரீஜனாக இருக்கட்டும், இல்லை டொனஸ்க் ரீஜனாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய இடத்துல லெப்பர்ட்ஸ் டேங்க்கும் IRIS அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எல்லாமே இருக்குது. ஆனால் இதை மோஸ்ட்டாக ரஷ்யன்ஸ் டேமேஜ் பண்ணிடுறாங்க, சில இடத்துல அதை அழிச்சிடுறாங்க. ஒட்டுமொத்தமாக அழிஞ்ச அந்த யூனிட்டை உக்ரைனால் எதுவும் பண்ண முடியாது. ஆனால் சின்ன சின்ன டேமேஜ் ஏற்பட்டிருக்குல்ல, அதோட இன்ஜினில் ஏதாச்சும் பிரச்சனை, இல்லை மேலே இருக்க சில சில பார்ட்டில் ஏதாச்சும் பிரச்சனை, அதை சரி பண்ணிடலான்னு ஒரு நிலமை அந்த டேங்க்குக்கு இருக்கும். அப்படி இருக்கப்போ அதை உக்ரைனியன்ஸ் அங்கேருந்து டிரைவ் பண்ணி கொண்டு வர முடியாது. ஒன்று அதை டோ பண்ணி கொண்டு வரணும், அப்படி இல்லையா ட்ரெயின் நெட்வொர்க் மூலியமாக கொண்டு வரணும். அப்படி ட்ரெயின் நெட்வொர்க் மூலியமாக கொண்டு வரதுக்காவது அந்த என்ஜினானது ஆப்ரேட்டபுளாக இருக்கணும். அங்கே ஃப்ரண்ட் லைன்லேருந்து சில நூறு கிலோமீட்டர்கள் தள்ளி கொண்டு வந்து அங்கேருந்து பல ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க ஜெர்மனிக்கு அனுப்பி வைக்கணும், இல்லை போலாந்துக்கு அனுப்பி வைக்கணுன்றப்போ அந்த டேங்க் கிட்டத்தட்ட உக்ரைனுக்கு திரும்பி வர முடியாத நிலமையிலே இருக்கும். ஏன்னா இது எல்லாமே நடக்கிறதுக்கு வார கணக்குலேருந்து மாத கணக்கில் ஆகிடும். ஆனால் ஒரு ரிப்பேர் யூனிட்டை இந்த மாதிரி உக்ரைனுக்குள்ளே கொண்டு வந்து வைக்கிறப்போ வெளிநாட்டுக்கு போயிட்டு அது சரி பண்ணி திரும்ப வரணுன்ற டைமை விட இது இன்னும் கொஞ்சம் ஷார்ட்டான டைமில் முடிஞ்சிடும். அதுலேயும் இதை வெஸ்டர்ன் உக்ரைனில் வைக்கிறதுக்கு முக்கியமான காரணம், ஈஸ்டர்ன் உக்ரைன் பக்கம் இவங்களால போகவே முடியாது இவங்க நினச்சாலும். ஏன்னா ஃப்ரண்ட் லைனில் வச்சா ரஷ்யா ரொம்பவே சுலபமாக அதை அழிச்சிருவாங்க, இங்கே வச்சாலும் அடிச்சிருவாங்க, அது வேற விஷயம். இதுவே வெஸ்டர்ன் சைடு வச்சோன்னா ரஷ்யாவோட மிசைல்ஸ்க்கு அந்த அளவுக்கு இது டார்கெட் ஆகாது. நம்ம இதை கொஞ்சம் கான்ஃபிடென்ஷியலாக ஏதாச்சும் ஒரு இடத்துல வைக்கலான்ற ஒரு நினப்பில் தான் இப்போ வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் போலாந்து வரைக்கும் மிசைல் அனுப்பிச்ச ரஷ்யாவுக்கு இந்த வெஸ்டர்ன் உக்ரைனில் இருக்க இந்த மேனுஃபேக்சரிங் யூனிட்டை அடிக்கிறது பெரிய விஷயமா இருக்கும்னு எனக்கு தோணலை. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க அந்த அப்டேட்ஸ் தான். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த மாதிரி ஜெர்மனோட மிலிட்ரி பேசஸ்க்கு மேலே ட்ரோன் பறக்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஒருவேளை இவங்க ரிப்பேர் யூனிட்டை உள்ளே வச்சா அதை ரஷ்யா சும்மா விடுவாங்களான்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.